வணக்கம், welcome back to the channel. மருந்தும் மருத்துவமாகவும் உணவும் பகுதியில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம Millets பற்றி தாங்க பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Kollimalai பற்றின சில விஷயங்களை தெரிஞ்சுட்டு வந்துடலாம் வாங்க. கொல்லிமலைனாவே சிறப்பு தாங்க. அதுலேயும் மிக சிறப்பான இடங்கள்லாம் நிறைய இருக்கு. ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி, மாசிலா நீர்வீழ்ச்சி, சித்தார்த்தன் குகை, அரி அருவி, எட்டுக்கை வாய்ப்பாடு, போடுச்சோலை வனப்பகுதி, Kollimalai கோட்டை, இப்படி பல இடங்கள் இருக்குங்க. அதுல ஒன்னான ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி பத்தி தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சியோட அருவி நீர் வந்து சுமார் 300 அடி உயரத்துல இருந்து கீழே விழுதுங்க. அப்ப எவ்வளவு அழகா இருக்குன்னு நீங்களே ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. அருவி அடையணும்னா சுமார் 1000 படிகளை கீழே இறங்கி தாங்க நம்ம போகணும். அது மட்டும் இல்லாம சிவபெருமானுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட புகழ் பெற்ற அரப்பளீஸ்வரர் கோவில் நம்ம அருவிக்கு பக்கத்திலேயே தாங்க இருக்கு. இதுவரையிலும் Kollimalai யை விசிட் பண்ணாதவங்க விசிட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஜூலைல இருந்து ஜனவரி வரலும் நீரோட்டம் அதிகமாக இருக்கும், கிளைமேட்டும் நல்லா இருக்குங்க. நீங்க அந்த மந்த்து சூஸ் பண்ணி விசிட் பண்ணி பார்க்கலாம். சரி, ஓகேங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ள வரலாம். மில்லட்ஸ்ல திணை, கம்பு, சாமை, வரகு, பனிவரகு, குதிரைவாலி, இது பல விதமான தானிய வகைகள் இருக்குங்க. பாரம்பரிய உணவு நம்ம இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா திரும்பிட்டு இருக்கோம். நம்ம அதையே டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணணும்னு நினைச்சோன்னா நம்மளோட தானிய வகைகள்லயே அவல் மிக்ஸும் இருக்கு. ஒரே உணவா குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது சாப்பிட மறுப்பாங்க. நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வெரைட்டி வெரைட்டியா செஞ்சு கொடுக்கும்போது அவங்க அதை ஏத்துக்குவாங்க. நீங்க அவல் மிக்ஸ் வாங்கி ட்ரை பண்ணலாம். எல்லா விதமான தானியங்கள்ல இருந்தும் அவல் மிக்ஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஸ்நாக்ஸ் வகைகளும் இருக்கு. எல்லா விதமான தானியங்கள்ல செஞ்ச லட்டு வகைகள் இருக்கு. ஹார்லிக்ஸ் பூஸ்ட் பதிலாக குடிக்கக்கூடிய சிறுதானிய மிக்ஸ் இருக்கு. மற்ற பிஸ்கெட்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக பாரம்பரிய அரிசியிலையும் பாரம்பரிய தானியங்களையும் செஞ்ச பிஸ்கெட்ஸ் எல்லாமே இருக்குங்க. நீங்க அதை வாங்கி குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணலாம். Kollimalai Natural Storeல தன்னோட சொந்த தயாரிப்புல செஞ்ச வீட்டு முறையில செஞ்ச லட்டு வகைகள் இது நிலக்கடலை உருண்டைங்க. இதுவே நிலக்கடலையில இடிச்ச உருண்டையும் இருக்கு. அதாவது இது கடிச்சு சாப்பிட பல்லு முளைக்காத குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இடிச்சு செஞ்ச லட்டு இருக்கு. திணை லட்டு, கம்பு லட்டு, அதே மாதிரி பாரம்பரிய அரிசிகள்ல செஞ்ச எல்லா வகையான லட்டு வெரைட்டிஸும் இருக்கு. பிஸ்கெட் வகைகளும் இருக்கு. நீங்க வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம Kollimalai Natural Storeோட ஸ்பெஷல் ஐட்டமான தேநெல்லி, எல்லா விதமான organic பொருட்களும் நம்ம Kollimalai Natural Store வெப்சைட்ல இருக்குங்க. நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட்.